மாடிப்படி மேலே ஏறி செல்வதற்கு உண்டான அமைப்பு எந்த மூலையில் தவறாக அமைக்கக்கூடாது. உதாரணத்திற்கு ஒரு கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் ஈசான மூலையில், வடகிழக்கு மூலையில், நார்த் ஈஸ்ட் கார்னரில் மாடிப்படி ஒரு சிலர் அமைத்து விடுகின்றனர். அந்த வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய பிழை ஏற்படுகின்றது. நார்த் ஈஸ்ட் கார்னர்ல ஈசான மூலையில படி இருக்கக்கூடாது. வெளிப்புறத்துல இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. உள்புறத்துல இருக்கலாமா? அதை விட கண்டிப்பா இருக்கக்கூடாது. உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். சார், டெக்னிக்கா நீங்க இன்ஜினியருங்கிறதுனால நான் கேட்குறேன், படி இப்படியே ஏறி போனோம்னா அதே இடத்துல தலைவாசல் வைக்கிறதுக்காக நாங்க அந்த மூலையிலேயே மாடிப்படி அமைச்சிட்டோம். பிழை, தவறு. அப்ப ஈசான மூலையில் கண்டிப்பா இருக்கக்கூடாது. நீங்க மேற்க பார்த்த வீடு அல்லது தெற்க பார்த்த வீடு கட்டுறீங்க, தலைவாசலே கன்னி மூலையில வைத்து தலைவாசல் மாடிப்படியும் கன்னி மூலை. இது அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும், சொந்த வீட்டுக்கும் பொருந்தும், ரோ ஹவுஸுக்கும் பொருந்தும், ரெடி பில்டர் ஹவுஸுக்கும் பொருந்தும். தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னர்ல கன்னி மூலையில மாடிப்படி ஏறி சென்று மிதித்து சென்று உள்புறத்தில் இருக்கக்கூடாது. அப்ப ரெண்டு பகுதியில தவிருங்க. ஈசான மூலையிலையும் கன்னி மூலையிலையும் மாடிப்படி மிதித்து மேலே செல்வதாக அமைக்க வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.